இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஒரு பதினெட்டு நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமையப்போகுது, மேலும் நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும், என்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, மேலும் ஏதாவது கெடு பலன்கள் அப்படிங்கிறது நடக்க இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமான ஒரு விஷயங்க, தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே ஐநூறு ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் இறக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும், உங்களுக்கான டீட்டெயில் அப்படிங்கிறதும் சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்துட்டு கிரகங்களுடைய பலம் பலவீனம் இதெல்லாம் தெரிஞ்சுப்போம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிடும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம். இந்த பதிவுகள் அனைத்துமே ரிஷபராசினியர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு மூணு முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த ஒரு தருணத்தில் அந்த ஆஞ்சநேயரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சிங்களோ அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உங்களுக்கு ஏதாவது ஜோசியம் சம்மந்தமாக அதாவது ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய ஒரு பதினெட்டு நாட்கள் அப்படிங்கிறது ரிஷபராசினியர்களுடைய நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நாம் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் வந்து ரிஷபராசினியர்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் ரிஷபராசினியர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரிஷபராசினருக்கு இந்த பதினெட்டு நாட்களானது இரண்டாம் பாதி முதல் பாதியை விட அற்புதமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு மேலே இருந்து ரிஷபராசிக்கு மூன்று கிரகங்கள் ராஜ யோகத்தை ஏற்படுத்த போதுங்க. இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமும் எதிர்பாராத ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த அளவுக்கு தான் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஒரு பதினெட்டு நாட்கள் அப்படிங்கிறது அமையப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாவது பாதியில், அதாவது தினங்களிலும் நீங்கள் முன்னேற்றம் அப்படிங்கிறது காண்பீங்க. செப்டம்பர் மாதத்தோட இரண்டாவது பாதியில் நீங்கள் மிகவும் தாராளமான ஒரு மனப்பான்மை உடையவராகவும் மற்றவர்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்கக்கூடியவராகவும் தலைமைத்துவம் குணங்கள் என்பது நிறைந்தவர்களாகவும் நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் காணப்படுவீங்க. மேலும் இந்த ரிஷபராசினருக்கு இப்போது குடும்பம் மற்றும் திருமணம் வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த ஒரு பதினெட்டு நாட்களில் எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் பாதியில் ஏற்படக்கூடிய கவலைகள் அப்படிங்கிறது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்காது என்பது நிம்மதியை தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. மேலும் உறவுகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது மிகவும் இனிமையான ஒரு மாதமாகவும் இந்த பதினெட்டு நாட்கள் அப்படிங்கிறது இனிமை தரக்கூடிய ஒரு நாட்களாகவும் உறவு முறையில் உங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் புதியதொரு நபர்களுடைய ஒரு அறிமுகமும் அவர்களால் பலவிதமான ஒரு உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். உறவுகளால் இனிமையாக ஒரு மாறும். மேலும் உங்களுடைய உறவினர்களோட மகிழ்ச்சிகரமாக நீங்கள் நேரத்தை செலவிடுவதற்கான ஒரு வகைகளும் இந்த ஒரு காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் காதல் செய்து கொண்டிருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காதல் அப்படிங்கிறது கைக்கூடி வரும். உடனடியாக திருமணம் அப்படிங்கிறது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்திற்காக மகிழ்ச்சியாக நீங்கள் செலவு செய்வீங்க. அதே போல் வாழ்க்கை துணையால் நல்லதொரு ஆதரவு அப்படிங்கிறது ஏற்பட்டு ரொம்ப மன மகிழ்ச்சியோட இந்த ஒரு காலகட்டத்தை இந்த ரிஷபராசினியர்கள் காணப்படுவாங்க அப்படி சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த ரிஷபராசி நேயர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம் இந்த மூன்றுமே இந்த பதினெட்டு நாட்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களது கவனம் மக்களோட உங்களை இணைத்து கொள்வதில் இருக்கக்கூடுங்க. மேலும் உங்களுடைய இந்த ஒரு முயற்சி அப்படிங்கிறது எதிர்காலத்தில் உங்களுக்கு மேலும் பலத்தை அளிக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலை மாற வேண்டும் என்று நினைத்திருந்தீங்க அப்படின்னா, வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா சில நாட்கள்லேயே அது தொடர்பாக சில நல்லது செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வியாபாரிகள் மத்தியில் நல்லதொரு பாராட்டு அப்படிங்கிறது பெறுவீங்க. பணியிடத்தில் மூத்தவர்களுடைய உங்களோட அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஒரு செல்வாக்குமிக்க ஒரு நபரை சந்திக்கக்கூடும். அவர்கள் மூலமாக எதிர்காலத்திற்கு முன்னேற்றகரமான ஒரு விஷயத்தையும் லாபத்தினுடைய பாதையும் உங்களால் கணக்கிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பேச்சில் நெகிழ்வான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறத பின்பற்ற வேண்டும். இது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த ரிஷபராசினியர்களுக்கு பார்க்கப்படுதுங்க.
மேலும் நீங்கள் வந்துட்டு ஒரு சில விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தில் மாதத்திற்கு இரண்டாவது பாதிக்கு மேலே எந்ததொரு புதியதொரு வணிகத்திலையும் நீங்கள் முதலீடு செய்யவே வேண்டாம். பண விஷயத்தில் எந்ததொரு புது முதலீடுமே செய்யாதீங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது நிறைய விதமான சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையில் இருக்கும். முதல்ல பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறத ஏற்படுத்திடும். பணம் இருந்தால் தான் நம்மளால் எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியும். நமக்கு முக்கியமாக சந்தோஷம் கொடுக்கறதே இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். பணம் இருந்தால் நம்ம நிறைய வித இடத்துக்கு போகலாம், சந்தோஷமாக இருக்கலாம், ஒரு தேட்டருக்கு போகலாம், பார்க்க போகலாம். இந்த மாதிரி நம்ம கவலையாக இருக்கப்போ நம்ம கையில் பணம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கவலை அப்படிங்கிறது காணாமல் போயிடும். அதனால் இந்த பணம் விஷயத்தில் நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் பண பரிவர்த்தனையின் போது மிகுந்த எச்சரிக்கையோடு நீங்கள் செயல்படணும். உங்களுடைய உடல் நலத்தில் சிறப்பு கவனம் அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப தேவைங்க. உடல் மற்றும் மனம் ரீதியான ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறத தவிர்த்து, பருவகால நோய்களுக்கு தவிர்த்து ஆரோக்கியமான ஒரு உணவுகள் மற்றும் உடற்பயிற்சி உள்ளிட்டவை நீங்கள் மேற்கொள்ள வேண்டுங்க. மேலும் குழந்தைகள் தொடர்பான சில கவலைகளான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது காணப்படும். மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் அவர்களிடமிருந்து எதிர்பார்த்த ஒரு ஆதரவு அப்படிங்கிறது உங்களால் பெற முடியாது. மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் நிலம், சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களில் சச்சரவுகள் அப்படிங்கிறது ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காதல் உறவு மற்றும் திருமண வாழ்க்கை அப்படி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய கோபத்தை குறைத்து கொள்ள ரொம்ப ரொம்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அதே போல் அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறுங்க. உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் என்பது கிடைக்குங்க. நிர்வாகத்தினரிடமிருந்த வைக்க கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் என்பது சுமாராகத்தான் நடைபெறும். மாதம் ஒரு பகுதியில் வீண் விரயம் அப்படிங்கிறது ஏற்பட சாத்தியம் அப்படிங்கிறது இருக்குதுங்க. மேலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பதோடு மட்டும் இல்லாமல் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. சக வியாபாரிகளுடைய மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடும். அதே போல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு இந்த பெண்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பல வகையில் முன்னேற்றங்கள் தரக்கூடிய ஒரு நாட்களாக உங்களுக்கு இந்த பதினெட்டு நாட்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதே போல் புகுந்த வீட்டு உறவுகள் ம அவர்களிடம் மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக ஏற்படும். கணவருடைய பாராட்டுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இதனால் நடைபெறும். இதனால் ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. மேலும் அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த ஒரு பதினெட்டு நாட்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவற்றை இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களால் எதிர்பார்க்க முடியும். அந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நடக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் இரண்டு, ஐந்து, பத்து, பதினாறு. சந்திராஷ்டம நாட்கள் அப்படிங்கிறது செப்டம்பர் பதினொன்று இரவு முதல் பதினான்கு விடியற் காலை வரை. இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அப்படிங்கிறது நல்லது. மேலும் நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா துர்க்கை வழிபாடு, சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு அர்ச்சனை செய்து வருவதும் நிறைய விதமான நற்பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்கும். ஸோ நீங்கள் ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த இரண்டு கடவுளுமே உங்களுக்கு நல்லதொரு பலன் அப்படிங்கிறத நிச்சயமாக கொடுப்பாங்க. நண்பர்களே, இந்த ஒரு வீடியோ பதிவுகளை ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய பதினெட்டு நாட்கள் எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்காவது பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்கில் கொடுத்துருக்க அந்த ஃபோன் நம்பருக்கு மறக்காமல் ஒரே ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.